போட்ட போடுக்கு இந்த அம்மா பதில் போடு போட்டிருக்காங்க. வெல்டன்மா, ரொம்ப அருமையாக பேசியிருக்கீங்க. காலை தொடாத, அது மட்டும் செய்யாத. இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? எல்லாருக்கும் கை தட்டுறீங்க. இவனுக்கு என்ன மாதிரி கை தட்டுறீங்களோ அதே மாதிரி இந்த அம்மா கை தட்டு நடுவரை லூசு பயிலாக்கி விடலான்னு பிளான் பண்ணுறீங்க. இங்கேயும் கை தட்டிய, இங்கேயும் கை தட்டிய. ஆனால் நல்லா ரசிக்கிறீங்க. உண்மையிலே போன வருஷத்தோட இந்த வருஷம் ரசனை கூட இருக்கு. நல்லா ரசிக்கிறீங்க. சில ஊர்களெல்லாம் ஆடல் பாடல் வச்சு அப்படியே கூட்டம் கும்முன்னு உட்கார வச்சிருப்பாங்க. டான்ஸ் ப்ரோக்ராம் முடிய முன்னாடி பார்த்தா நாலு பேர் ஏய் அங்கே போ இங்கே போ, போலீஸ்காரர் வந்து போங்கடா போங்கடான்னு விரட்டுவார் டான்ஸ் ப்ரோக்ராமில். இந்த பட்டிமன்றத்தில் மட்டும் தான் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு உட்கார வைக்க வேண்டியது இருக்குது. அவ்வளவு நல்லா ரசிக்கிறீங்க. உண்மையிலே உங்கள் ரசனை நாங்கள் பெருமையோடு நினைத்து பார்க்கிறோம். ரெண்டு அணி தலைவர்களும் பேசி முடிச்சிருக்காங்க. இன்னும் அடுத்த கட்டம் ரொம்ப கடுமையாக இருக்கும். குடுமி புடி சண்டை முதற்கொண்டு வரும், அடிச்சு உருளுவாங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஜாம்பவான்களை கொண்டாந்து இறக்கியிருக்கேன். ஏன்னா அப்படித்தான் இன்னைக்கு இருக்க வாழ்க்கை இருக்கு சார். பொண்டாட்டி பொண்டாட்டின்னு இவங்க போல அருமையா சொன்னாங்கல்ல. ஒன்றும் இல்லை சார், போன வாரம் ஒரு பட்டிமன்றம் முடிஞ்சு விடிய காலம் நாலு மணிக்கு வீட்டுக்கு போயிட்டேன். காலிங் பெல் அடிச்சு கதவை திறந்தான். அவ தூக்கத்தில் வந்து திறக்கிறாளே, சிரிச்சு வைப்போம்னு அவ கதவை திறந்தோடனே அப்படின்னு சிரிச்சேன். ஏ என்னையெல்லாம் பார்த்தா சிரிப்பாத்தா இருக்குன்னு போய் படுத்துட்டான். மறுநாள் அதே டயத்துக்கு பட்டிமன்றம் முடிஞ்சு போகிறேன். காலிங் பெல் அடித்தேன், கதவை திறந்தான். இப்போ தான் சிரிச்சா திட்டுறாளே அப்படின்னு சொல்லி அவள் கதவை திறந்தோடனே இப்படியே இருந்தேன். ஏ என்னைய பார்த்தா சிரிப்பியா, அந்த அவளை பார்த்தா சிரிப்பேன். விடிய காலம் நாலு மணிக்கு எவ கதவை திறந்து வச்சிருக்கா அவளை பார்த்து சிரிக்கிறதுக்கு? நிம்மதியாக வாழ வர்றது இல்லையா என்பதை புலம்பி பேச வருகிறார் புலம்பல் வித்தகர் அருமை தம்பி ஜெய்சங்கர் அவர்கள். அருமையா பாடல் பாடிக்கிட்டே இருப்பார். இங்கே பேசிக்கிட்டே அவர் ஒரு பாட்டை எடுத்து அந்த அளவுக்கு பாடக்கூடிய திறமை படைத்தவர், பேட்டி நாயகன்.
ஹலோ செக்,
போய் மைக் செட்டு காட்டு போய் ஆன் பண்ணி வாங்கிட்டு வா.
ஹலோ
ஹலோ,
ஹலோ செக், நடுவர்
ஆ
நல்லா இருக்கீங்களா?
என்ன முடியாம கிடந்திய?
எப்பா என்ன
எங்கே வந்த?
இங்கே மேச்சேரியில் ஆட்டுக்குட்டி வாங்கிட்டு போகலான்னு சொல்லியிருக்கேன். காலையில்
அது நேத்தே சந்தை முடிஞ்சிருச்சு காலையில்.
வாங்கி கட்டி கிடந்தா ரெண்டு அவுத்துட்டு போவோம். என்னப்பா எந்த ஊர்?
நல்லாம்பள்ளி சந்தைக்கு போயிட்டு வரியா? நல்லாம்பள்ளி சந்தை.
நல்லா போய் நல்ல ஆடு கிடைக்குமோ?
ஆ வெள்ளாடு தான் கிடைக்கும், நல்லாடு கிடைக்காது.
நல்லா. ஓ வாங்கிட்டு போகலாம் தான்.
என்ன வேணும்?
ஆட்டுக்குட்டி தான்.
இப்போ நம்மள்ட்ட இருக்க வெடிக்கடைக்காரர் மட்டும்தான் இருக்கார். வெங்கடேஸ்வரர் வெடி வாங்கி தரவா?
வெடி வாங்கித்தாங்க.
மருந்து நிறையா வச்சிருக்காரு, வாங்கி தரவா?
ம் வாங்கித்தாங்க.
ஆ
சரி, கொஞ்ச நேரம் பேசுகிறேன்.
என்னடா
அதான் ஆட்டுக்குட்டிண்ணே.
ஆட்டுக்குட்டியா? இந்த ஆட்டுக்குட்டி வாங்கல்றால் மாதிரி தெரியலையே, புழுக்கல்ல வந்தால் மாதிரி தெரியுது.
எங்கண்ணே புழுக்கு எங்கண்ணே இருக்கு?
ஆ ஆ ஆடு போடுமுடா.
ஓ, அதெல்லாம் செய்து அடுப்பு
ஆ சாம்பார் கடுமையாக சாப்பிட்டியோ?
சாம்பார் நல்ல சாப்பாடு நல்லா இருந்துச்சு.
அருமையான அன்னதானம். ஆ
பேசலாம்ல கொஞ்சம்?
ஆ பேசாத, போய் உட்காரு.
பேசலாம் கொஞ்சம் நேரம். இல்லைண்ணே, எங்கள் அக்கா பொதுவாங்க எங்கள் அக்கா கௌதமி அக்கா பேசிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் யாரும் பேச முடியாது. ஏன்னா அவங்க அப்படி பேசுவாங்க, நல்லா பேசுவாங்க.
ஆமாம், ஏன்னா வாயில் ஆணி வச்சு அடிச்சுட்டு போயிடுவா அவங்க.
அவங்க பெரிய பேச்சாளர் எங்கள் அக்கா அவங்க. நான் தான் அதுக்கு அடுத்த பிறந்த தம்பி. அதனால வந்து
அக்கா ஆணி வச்சு அடிக்கிறான்.
சரி, கொஞ்ச நேரம் பேசலாம் சார். ஆ சார், எனக்காண்டி ஜோராக கை தட்டிக்கலாம் ப்ளீஸ்.
ஆ பேசுங்க. ஆ சோறா கை தட்டுங்க சார். பாவம் அப்படி பழகி போனாலும்.
கொஞ்ச நேரம் பேசிட்டு போயிடுறேன், பசி காசு கொஞ்ச நேரம் பேசு, கொஞ்ச நேரம் பேச
ஆ ஆ ஆ
கொஞ்சம் உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே, ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமே. நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நிதி வேண்டும் ஏழைக்கு, மதி வேண்டும் பிள்ளைக்கு, நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும், நியாயங்கள் தான் வேண்டும் எல்லோருக்கும். உலகங்கள் யாவும் உன் அரசாங்கமே. பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். பாடுபட்டவன் பாட்டாளி அவன் மாடிக்கு வர வேண்டும். பஞ்சம் என்பதே இல்லா வாழ்வை பாரதம் பெற வேண்டும். ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், ஊரெங்கும் லாபங்கள் நாடெங்கும் சேமங்கள், நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே, நாளுக்கு நாள் ஓங்க அருள் வேண்டுமே.
என்று காக்கும் கடவுளாம் அந்த முத்து மாரியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தமான நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ள வேண்டிய புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகை அவர்களே, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு நண்பின் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
நடுவர் நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க நீங்க சொல்லுங்க.
என்ன கேள்வி? குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு பெரிதும் பாடுபடுவது தாயா தாரமா?
நான் என்ன சொல்றேன் சார், குடும்பங்கிறது எப்ப சார் இருக்கும்? அம்மா அப்பா அண்ணன் தம்பி எல்லாம் சேர்ந்து தான் சார் குடும்பம். ஆனா பொண்டாட்டி வந்த பிறகு பாத்தீங்கன்னா குடும்பம் பிரிஞ்சு போயிருது. எப்படி சார் பொண்டாட்டி வந்த பிறகு குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சின்னு பேச ரெண்டு லேடிஸ் வர்றாங்க சார். அதுல ஒரு அம்மா பேசிட்டு கிளம்பிட்டாங்க.
அது அவசர வயிற்றுக்கு சரியில்லாதனால போயிருக்கா, ஊசி போட்டு வந்துருவாங்க.
ஆனா தம்பிக்கார பேசுறதை கேட்காம போறாங்க.
ஊசி போட்டு வந்துருவாங்கன்னு.
அதுக்கு அடுத்து ஒரு அக்கா உட்கார்ந்து இருக்காங்க. சார் என்ன கேள்வி கேட்டிருக்கீங்க? நான் கேட்கிறேன் சார், நீங்க எவ்வளவு சாதாரண நடுவரா சார்? நீங்க தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் தமிழர் இருக்காங்களோ அங்கெல்லாம் சென்று பேசக்கூடிய அற்ப நடுவர் நீங்க. ஆனா உங்களை பத்தி எங்க அக்கா ஒத்த வார்த்தை கூட பேசல. ஏன் பேசல?
ஏன் பேசல?
பொறாம.
ஓஹோ,
ஆனா நான் அப்படி இல்லை, உங்க பெருமை நான் தான் பேசுவேன். ஆனா நீங்க என்ன பேசிட்டே இருக்கீங்க, ஏன் பேசுறீங்கன்னு தெரியல.
பேசியா? நீ என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியாதனாலதான் நான் பேசுறேன்.
நடுவர் தெரிஞ்சுக்கங்க, உண்மையிலேயே ஒரு நல்ல தலைப்பு கொடுத்துருக்காங்க. குடும்பத்துடைய மகிழ்ச்சிக்கு யாரு காரணம்னா ஒண்ணு வேணாங்க, அம்மா இருக்கிறப்போ வீட்டுல சந்தோஷம் இருக்கும். ஆனா மனைவி வந்த பிறகு சந்தோஷம் போயிருங்க. இந்த உலகத்துலங்க ஒரு கோடி மில்லியன் ஜீவராசிகள் வாழுதுன்னு அறிவியல் ஆய்வு சொல்லுது. ஆனா ஒரு கோடி மில்லியன் ஜீவராசிகளுக்கும் அம்மா இருக்கு, ஆனா மனுஷனுக்கு மட்டும்தான் பொண்டாட்டி இருக்கு.
கரெக்ட்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.